சமீபத்தில் பார்த்தீங்கன்னா greatest of all time படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ந்தது. அதாவது அந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் வெங்கட் பிரபுவும் நம்ம கல்பாத்தி அர்ச்சனாவும் கலந்துக்கிட்டாங்க, தயாரிப்பாளர். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு கிட்ட சில எடக்கு மடக்கான கேள்விகளை பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து கேட்டிருந்தாங்க. அதுவும் சில பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட என்ன சொல்கிறது, ஒரு இங்கிதமே தெரியாமல் அல்லது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன மாதிரியான கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு அபத்தமான கேள்வியிலேயே தொடர்ந்து கேட்டிருந்தாங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர் ஆரம்பத்தில் என்ன சொன்னார் அப்படின்னா, தயவு செஞ்சு அரசியல் கேள்விகளை கேட்காதீங்க, விஜயோட அரசியல் பாதை வேறு, இது goat படத்தோட சம்பந்தமான கதைகளை மட்டும் பேசுங்க, goat படத்துக்கு என்ன மாதிரியான உங்களுக்கு வந்து கேள்விகள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது, அதை கேளுங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாரு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர் என்ன சொன்னார்னா, சார் விஜய் சார் தமிழக மக்கள் கழகம் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியில் நீங்கள் சேருவீங்களா, அப்படியே சேர்ந்தா உங்கள் குடும்பத்திலிருந்து யாராவது ஒருத்தர் எம்எல்ஏவாக வருவாங்களா அப்படின்னு அபத்தமான கேள்வி கேட்க, அந்த அபத்தமான கேள்விக்கும் அப்ளாஸ் வாங்குற மாதிரி சைடில் இருந்த நம்ம பிரேம்ஜி அவர்கள் எந்திரிச்சுன்னு அரசியல் ஸ்டைலில் வந்து கும்பிடு போட்டார். அரங்கமே அதிர்ந்தது. ஆனாலும் கூட வெங்கட் பிரபுகள் பயங்கர டென்ஷன் ஆகிட்டாரு. சார் இந்த கேள்வி எதுக்கு சார் கேட்குறீங்க, இப்போ நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னாலும் கூட அதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும், எங்கள் குடும்பம் எந்த கட்சிக்கு ஓட்டு போடும், எந்த கட்சியை ஆதரிக்கும் அப்படிங்கிறது எங்களோட பர்சனல், அதை நீங்கள் ஏன் கேட்குறீங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி நான் எதை கவலைப்படுறேன்னா அது மாதிரி என் குடும்பத்தை பற்றி மட்டும் நீங்கள் ஏன் சார் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே பத்திரிகையாளர் சுதாரித்து என்ன பண்ணார்னா, அப்படிலாம் இல்லை சார், தளபதியை வச்சு நீங்கள் படம் பண்ணுறீங்க, ஸோ அவர் வச்சு படம் பண்ணாவே கண்டிப்பாக நீங்கள் அவரோட அந்த மனிதாபிமான செயல்கள் அவருடைய பிஹேவியர்லாம் ஈர்க்கப்பட்டிருப்பீங்க, ஸோ அதனால தான் நீங்கள் வந்து நிச்சயமாக அவர் வந்து அரசியல் கட்சிக்கு ஆதரவு தருவீங்க அப்படின்னு கேட்டேன் அப்படி இப்படின்னு மலுப்ப கடுப்பான வெங்கட் பிரபுகள், சார் அப்படி பார்த்தா நீங்கள் விஜய் சாரோட கட்சி பேரையே தப்பாக சொல்லிட்டீங்களா சார், விஜயோட கட்சி பேர் தமிழக வெற்றி கழகம், ஆனால் அவர் கேட்டது தமிழக மக்கள் கழகம் அப்படின்னாரு. ஸோ அதைத்தான் வந்து கட்சி பேரே உங்களுக்கு தெரியல சார் அப்படின்னு சொல்லி venkat prabhu அசிங்கப்படுத்திட்டாரு. ஸோ கண்டிப்பாக கேள்வி கேட்டவர் பத்திரிகையாக வாய்ப்பு இல்லை, விஜய் ரசிகராக வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒரு சர்ச்சையான கேள்வி கேட்டு தன்னை முன்னிலைப்படுத்த தன்னை பிரபலப்படுத்த கேட்கப்பட்ட ஒரு அபத்தமான கேள்விதான், அபத்தமான நபர் தான் அப்படிங்கிறது அங்கிருந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு.